அன்பார்ந்த எங்களுடைய Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது Devotee Nation தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருகிற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் நடைபெற இருக்கிறது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாரு. அது சமயம் 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு, அதாவது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை அன்று கும்பம் ராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அது சமயம் ரிஷபராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டால் கடந்த 2.5 ஆண்டுகள் படாத பாடுபட்டேங்க, பலவிதமான துன்பங்கள். அதாவது துன்பம் அப்படிங்கிறதுல 2 வகை உண்டு, நல்லா தெரிஞ்சுக்கணும். சில துன்பங்களை ஷேர் பண்ணலாம், மூணாவது தெரியாத நபர்கிட்ட சொல்லலாம். சில துன்பங்களை தெரிந்தவர்களிடம் மட்டும் சொல்லலாம். சர்க்கிள் இருக்குல்ல, தெரியாதவங்ககிட்ட ஒரு உதவி, தெரிஞ்சவங்ககிட்ட, ரொம்ப நெருக்கமானவங்ககிட்ட, இப்படி எல்லாம் தாண்டி அதையும் தாண்டி யாரிடமும் சொல்ல முடியாத துன்பம் அப்படிங்கிறது இண்டிவிஜுவலாக அவனுக்குள்ள மனசுக்குள்ளே ஒன்று இருக்கும். பையன்கிட்ட சொல்ல முடியாது, மனைவிகிட்ட சொல்ல முடியாது, அம்மா அப்பா கிட்ட சொல்ல முடியாது. சில விஷயங்களை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். வாழ்நாளில் 100க்கு 100% எல்லா உண்மைகளையும் எல்லா துன்பங்களையும் ஒருத்தன் வந்து முழுமையாக ஷேர் பண்ணுறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கண்டிப்பாக கிடையாது. அவனுடைய மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தனுக்கும் இருக்கும். அப்பேற்பட்ட சொல்ல முடியாத துயரத்தோடு இருந்து வந்த ரிஷபராசி நேயர்கள், ஏன்னா 10ஆம் இடத்துல சனி இருந்தார். உத்தியோகத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, பலவிதமான துன்பங்கள். அதாவது 10ஆம் இடத்துல சனி இருந்தால் என்ன பண்ணுவார்? 10ஆம் இடங்கிறது எதை குறிக்கும்? உத்தியோகம், ஜீவனம், கர்மம் அப்படின்னு பேர். தொழில், அன்றாட வாழ்க்கை, முன்னோர்களுக்கு கர்மா பண்ணுறது, காரியம் பண்ணுறது. இந்த மாதிரி இடத்துல கடந்த 2.5 வருஷமாக இருந்த சனி பகவான் பலவித துன்பங்களையும் இன்னல்களையும் சந்திச்சு வந்திருந்தீங்க. இப்போ வரக்கூடிய இடம், நான் 3 இடம் நல்லது பண்ணுவார்னு சொன்னல, 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு உங்களுக்கு வர்றார். 10 to 11 promotion.
மிகச்சிறப்பு, 100க்கு 200% நன்மை. ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் விளக்க உரையே தேவையில்லை. யாரை 3 ராசிக்கு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம், மகரம், rishabam. Don't care, sani peyarchi பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். நீங்கள் ரிஷபத்தில் இருக்கீங்க. பட் இருந்தாலும் என்ன நன்மைகளை செய்வார்? நான் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் 2.5 வருஷமாக, என்ன தான் பண்ணுவார் சொல்லுங்களேன், அவளோட எதிர்பார்ப்பாங்க. பொதுவாக சொன்னாலுமே நான் மனிதனுடைய ஆசைங்கிறதும் துன்பம் எவ்வளோ அனுபவிக்கிறோமோ அதை மாதிரி இன்பத்துக்கும் எதிர்பார்ப்பு அதிகரிக்கும். நாளானைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகும், இப்போவே எத்தனை தேட்டரில் எங்கெங்கே சீட்டு காலியாக இருக்குன்னு செல்ஃபோனில் பார்த்துட்டு இருப்பான். அது இன்பம். துன்பம் அந்த மாதிரி 3 நாளாக எவனை எதிர்பார்க்குறானோ அப்போதைக்கு வரும்பொழுது அதை அனுபவிக்கிறோம். அப்போ இன்பத்தையும் இந்த சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், என்னென்ன தான் நடக்கும். இப்போ எனக்கு நிறைய ஜாதகம் பார்க்குறதுனால ஃபோன் நிறைய வரும். எனக்கு பொதுவாக ஜாதகம் பார்க்கலைன்னா கூட சாமி நான் டிவியில் பார்த்தேன், துளாராசிக்கு சொன்னீங்க, நல்லா சொல்லியிருந்தீங்க, இதில் கேட்டாலும் என் வாயால் இருக்கோ அது திருப்பி கேட்டுக்கணும், அப்போ தான் திருப்தி அடைகிறாங்க. ஏன்னா அந்த சந்தோஷத்தையும் இன்பத்தையும் மீண்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம மனசு துடிக்கும். இப்போ இந்த புலிப்பாணி சித்தர் வந்து என்ன சொல்லியிருக்கார் 11ஆம் இடத்துக்கு சனி வரும்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா, சனியனே 3இல் 6இல் தயவு 11இல் இனிவரும் காலம் நன்றாம். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துல இனி வரும் காலம் பூரா நன்று அப்படிங்கிறார். எடுத்தோன்னே எடுத்ததோர் முயற்சி தனில் வெற்றி, தனிப்பெரும் யோகமாகும். எடுக்கிற முயற்சியிலெல்லாம் வெற்றி உண்டாகும். தனிய பெரிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். யோகம்னு எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. 250 யோகங்கள் இருக்குது ஒரு ஜாதகத்தில். விபரீத ராஜ யோகம், அஷ்டமங்கல யோகம், அஷ்டலட்சுமி யோகம், வசு யோகம், ஏசி யோகம், வாசி யோகம், தாரா யோகம், குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், குருச்சண்டாள யோகம், இப்படி 250 யோகம். அந்த மாதிரி அதில் ஏதோ ஒரு யோகம் அப்படிங்கிறது இப்போல்லாம் அனுபவிக்கலாம். அந்த 2.5 வருஷத்தில் போட்டிருக்காரு பாருங்க. தனிப்பெரும் யோகம், யாருக்கு இல்லாத ஒரு யோகம் ரிஷபராசிக்கு உண்டாகும். தண்டிகை குதிரை உண்டு. இதெல்லாம் யார் வச்சிருப்பா? யானை, குதிரை, பரிவாரம், கொடையோடு வர்றது யார் வருவா? மகாராஜா தான் வருவார். ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜ குலோத்துங்க இப்படிலாம் சொல்லித்தான் ராஜாவை அழைக்கணும். ஒரு சினிமாவில் கூட வந்திருக்கு, குறிப்பிட்டு நான் அதையும் சொல்ல முடியாது, உங்களுக்கு யோசனை வந்திருக்கு நான் சொன்னோன்னே. இப்படித்தான் அவர் பராக் அப்படின்னா வராருன்னு அர்த்தம், இல்லை தள்ளி நிற்கணும் கை கட்டிக்கணும்னு அர்த்தம். இதுக்கு பேர் கட்டியம்னு பேர். கத்தியம்னா பெருமையாக அவர் வரும்பொழுது அழைப்பு. இது சொல்லித்தான் இப்போ எப்படி கான்வே அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த காலத்தில் இதுதான் கான்வே. இந்த யானை 10 யானை போகும், 10 குதிரை போகும், கொடை பல்லாக்கு, இது இந்த மாதிரி பரிவாரத்தோடு ராஜா வராருனாலே அந்த தெருவே அப்படியே விழாக்கோலம் போன்றிருக்கும். அந்த மாதிரி அதைத்தான் இவர் குறிப்பிடுறார். தண்டிகை குதிரை உண்டாம், அந்த மாதிரி நம்மளை கூட்டின்னு போவாங்களாம். அந்த மாதிரி ஒரு பெருமையோட பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து அதெல்லாம் அதுக்குள்ளே அடக்கம், அதெல்லாம் வரும். கனிவரும் மொழியாளோடு கலந்திடும் காமனாமே. நல்ல அழகான பெண்ணோ ஆணோ கலந்து திருமணம் செய்யக்கூடிய நேரம். அதான் நல்ல இன்பமாக பேசக்கூடிய கனிவரும் மொழியாளோடு கலந்திடும் காமனாமே. நமக்கு பிடித்த மாதிரி, நம்ம தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஆண் வரனாக இருக்கட்டும் பெண் வரனாக இருக்கட்டும், பிடித்த மாதிரி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம். நல்லா தெளிவு வெளிப்படையாகவே சொல்கிறேன். நிறைய பேர் இப்போ லவ் பண்ணாதவன் மனுஷனே இல்லை. 10% தான் அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது. என்கிட்ட ஜாதகம் கல்யாணம் பொருத்தம் பார்க்குறது மற்ற ஜாதகங்கள்லாம் பார்ப்பாங்க பொதுவாக, உத்தியோகம் எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்குது, கடன் எப்படி இருக்குது, இதெல்லாம் நிறைய வரும். திருமண பொருத்தம், திருமணங்கிறது இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு, எவனும் பார்க்குறதே இல்லை. இப்போ எங்கள் அப்பாலாம் பார்க்கவும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அதான் வரும். இப்போ எனக்கு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் திருமண பொருத்தம் வந்தால் பெருசு. காலம் மாறுது, யாரையும் குறை சொல்ல முடியாது. ரெண்டாவது, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மனசு பிடிச்சிருச்சு, விருப்பமாக இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பே இல்லை. அவங்க அதை கடைசி வரைக்கும் நீடித்து கொண்டு போகணும், அதுதான் அவருடைய விஷயம். விளையாட்டு இல்லை, ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ணணும்னு தான் அதனுடைய விஷயம் தெரியும். பண்ணுறதுக்கு முன்னாடி அது ஒரு விளையாட்டான மேட்டராக தெரியும், ஜாலியான மேட்டராக, என்ஜாய். 10 பொண்ணுங்க பேசுவாங்க, அதை எதை செலக்ட் பண்ணுறது தெரியாது. அப்போ உனக்கு என்னப்பா அப்படிம்பா. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று வீட்டு வாடகை கொடுத்து கரண்ட் பில் கட்டி படிக்க வச்சு அப்புறம் ஏண்டா பண்ணணும்னு நம்ம யோசிப்பான். அது இப்போ சொல்ல வேண்டியதில்லை. அந்த டைமில் அந்த வயசில் அது வந்து ரொம்ப அழகாக தெரியும். இருந்தாலும் தவறுன்னு சொல்ல வரல, அதைத்தான் நான் சொன்னதை அது மேனேஜ் பண்ணிக்கணும். அதாவது எண்டு வரைக்கும் மேனேஜ் பண்ணுறவங்க தாராளமாக லவ் பண்ணலாம். அப்படி லவ் பண்ணுறவங்க தாராளமாக இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் நீங்கள் நினச்சதையே பண்ணலாம். அதற்காகத்தான் என்ன உள்ளே போகலை. இந்த ஜாதகத்தில் சொல்கிறதுங்கிறது கனி வரும் மொழியாலோடு கலந்திடும் காமனாமே. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பு ரிஷபராசிக்கு திருமண யோகம், விரும்பிய வரனை அடையக்கூடிய யோகம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அறையவே சனியனும் 3 6 ஆன 11 அமர்ந்திருக்கு நிறையவே பாக்கியம். இந்த 3 6 11 இருந்தால் நிறையவே பாக்கியம். பாக்கியம்னா எல்லாம் கிடைக்கிறது, உங்களுக்கே தெரியும். அவனுக்கு அந்த பாக்கியம் இல்லைடா, புத்திர பாக்கியம் இல்லைடா. பாக்கியம்னா கிடைக்கிறது, என்னென்ன தேவையோ அனைத்தும். திருமண பாக்கியம் இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, இப்படிலாம் பாக்கியம்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறோம்ல. இப்போ அந்த பாக்கியம் அப்படின்னாலும் என்னென்ன தேவையோ அனைத்தும் அப்படிங்கிற அர்த்தம் அதுக்குள்ளே. இப்போ நிறையவே பாக்கியம், என்னென்ன வேணுமோ அத்தனை நிறைய கிடைக்கும். பர்ஸு ஃபுல்லாகும், நம்மளுடைய வங்கி லாக்கர் ஃபுல்லாகும், வீட்டில் இருக்க பீரோ ஃபுல்லாகும். பாதி 2 கட்டு வைக்கிறதுக்கும் ஃபுல் பண்ணி எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. எனக்கெல்லாம் என் ராசிக்கு ஒரு கட்டு கிடைச்சாலே பெருசு. இந்த மாதிரி ரிஷபராசி அப்படிங்கும்போது ஃபுல் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதுதான் நிறையவே பாக்கியம் அப்படின்னு போட்டிருக்காரு. கீர்த்தி செல்வம், கீர்த்தினா புகழ், செல்வம்னா உங்களுக்கே தெரியும் என்னென்ன செல்வம் உண்டாகுமோ. 8 விதமான செல்வங்கள் உண்டு. அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசித்தம், வசித்தம். செல்வம்னா எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க? 500 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டு, இதுதான் செல்வங்கிறது கிடையாது. செல்வங்கிறது எல்லாமே நல்லா பேசுறது, நிறைய சாப்பிட்றது, நல்லா தூங்குறது ஒரு செல்வம் தான். பணம் மட்டும் வச்சுன்னு இதெல்லாம் இல்லைன்னா தூக்கத்தை விலை கொடுத்து வாங்க முடியுமா? அமெரிக்காவில் இருக்குங்க மாப்பிள்ளை, போனீங்கன்னா 2 லட்ச ரூபா கொடுக்குற தூக்கம் மட்டும் விலைக்கு வாங்கி கொடுங்களேன், வாங்க முடியுமா? பசியே எடுக்க மாட்டேங்குதுங்க, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் பாருங்கள், என்ன இல்லை எனக்கு வீடு பூரா சாமான் இருக்குது, வீடு பூரா பணம் இருக்குது, தங்கம் வெள்ளியும் கொட்டி கிடக்கு, ஆனால் பசி எடுக்க மாட்டேங்குது. எவ்வளோ வேணுமோ செக் கொடுக்குறேன், ஜப்பானில் இருந்தால் கொஞ்சம் பசி எடுக்க மாதிரி பண்ண முடியுமா? அந்த நேரம் வந்தால் தான் முடியும். இதெல்லாம் தான் செல்வம். இந்த 500 ரூபா நோட்டு கத்தையாக இருக்கிறது மட்டும் செல்வம் கிடையாது, தங்கம் வெள்ளி செல்வம் கிடையாது. இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நம்ம உடம்பு இருக்கணும், அப்சர்வ் பண்ணுறதுக்கு நாம் இருக்கணும். நம்ம உடம்பு அது தருவாயில் எடுக்கணும். பசிக்கிற நேரத்தில் பசிக்கணும், தூங்குற நேரத்தில் படுத்தா தூங்கணும். இதெல்லாம் இயற்கையாக நல்லா நடந்தால் தான் செல்வம். அவன் தான் செல்வந்தர். அந்த பாக்கியம், அதுக்கு தான் இந்த பாயிண்டே சொன்னேன். அது கிடைக்கும். 8 விதமான செல்வம் சொன்னால் அதில் இதெல்லாம் அடக்கம். அப்போ செல்வம், வாகனம், இடம் பெயர்தல், அதாவது நல்ல இடத்துக்காக போகிறது. இவ்வளோ நல்லா கஷ்டப்பட்டேன்னு ஒரு சாதாரண போஸ்ட்டில் இருப்போம், பெரிய பதவி, அந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டி போகக்கூடிய யோகங்கள் இதெல்லாம் கொடுக்குறார். அதாவது வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், திருமண பிராப்தி உண்டு, மருத்துவ செலவு குறையுது, புத்திர பாக்கியம் உண்டு, சந்தோஷமான வாழ்க்கை, சகல செல்வங்களும் ஏற்படுது. ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டோமேயானால் இந்த சனிப்பெயர்ச்சி 100க்கு 150% நன்மையை தரக்கூடிய விதமாக இருக்குது. எனவே கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது சாலச் சிறந்தது. நாம் இதுவரையிலும் 2025ஆம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலங்களை பார்த்தோம். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது சனி பகவான் அப்படிங்கிறவர் நன்மையும் தருவார், தீமையும் தருவார். நன்மை தரக்கூடிய ராசிகள் 3க்கு மட்டும்தான் எப்போவுமே நன்மை தருவார். தெள்ள தெளிவாக சொன்னோம்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த 3 ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்கிறார். மீதி 9 ராசிகள் அப்படிங்கிறது தீமைகளை தான் அனுபவிக்கணும். அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து நன்மை இருந்தால் நன்மையையும் அனுபவிக்கலாம், தீமை இருந்தால் தீமைகளுக்குண்டான அசுப பலன்களுக்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த பதிவை பார்த்த உங்களுக்கு அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். தரமான முறையில் தெள்ள தெளிவாக முழுதாக தங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்து உரைக்க தயாராக இருக்கிறோம். அதை பார்த்து அதில் வரக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டு இன்று மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை மட்டுமே அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை, சிவபெருமானை, பார்வதி பரமேஸ்வரனை, லட்சுமி நாராயணரை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.